இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். நிறைய பேர் வந்து கேட்குற ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, ஆனால் வாஸ்து அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா? பொதுவாக எல்லாத்துக்கும் வாஸ்து அப்படிங்கிறது சயின்ஸா இல்லை மித்தா அப்படிங்கிறது கூட இருக்கலாம். சரி, நிறைய வாஸ்து கன்சல்டன்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களே, இதெல்லாம் அப்போ நிறைய பார்த்து சொல்கிறாங்க, எனக்கு நிறைய நல்லது நடந்திருக்குது, இல்லை எனக்கு வந்து சரியாகவே நாங்கள் வாஸ்து பார்க்காம வாங்கிட்டோம், நிறைய தப்பு நடந்திருக்குது, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அது வாஸ்து அப்படின்னு சொல்றதை விட சயின்ஸ் பேஸ்டு ட்ரூ என்ன அப்படிங்கிற விஷயத்த செக் பண்ணலாம். நீங்களே செக் பண்ணிட்டு கமெண்ட் கொடுங்க, இது எந்த அளவுக்கு ட்ரஸ்டடா இந்த வீடியோ இருந்துச்சு அப்படிங்கிறது. உங்ககிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க உங்க வீடு வாங்குறீங்க அப்படின்னா நீங்க என்ன பார்த்து வாங்குவீங்க? நீங்க எல்லாத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஒரு ஜென்ரல் டிஸ்கஷனாவே இதை எடுத்துட்டு போக முடியும். நான் இந்த வீடியோல நிறைய இம்பார்ட்டன்ஸ் என்ன, சயின்ஸ் என்ன, இல்லை அதை எப்படி வந்து மாடர்ன்ல அவங்க எப்படி நம்ம கால்ஃபர் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக வாஸ்து அப்படிங்கிறது இருக்குதா இல்லை ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். சரி, வாஸ்து அப்படிங்கிறது ஒரு சயின்ஸா இல்லை ஒரு பிலீஃபா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ மாடர்னா இன்னைக்கு வாஸ்துன்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு ட்ரெடிஷனா நம்மளோட கல்ச்சர்ல இருந்த ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு மாடர்னா நம்ம வந்து வாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு அஸ்ட்ராலஜி பேஸ்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது நம்மளோட ட்ரெடிஷனான ancient based architecture guide. So நம்ம இது முன்னாடி இந்த மாதிரி தான் நம்ம வாழ்ந்தோம். நம்ம வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் அப்படின்னு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம எந்த இடத்துல விண்ட் ஃப்ளோ இருக்குது, எந்த இடத்துல சன்லைட் வந்து வரும், அது எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணி தான் வந்து வாழ்ந்துருக்கிறோம். இதைத்தான் வந்து மாடர்னா வந்து டிரான்சிஷன் பீரியட்ல வந்து ஸோ வாஸ்து அப்படின்னு சொல்லி கால்ஃபர் பண்ணி அது இன்னைக்கு பிஸ்னஸ் நோக்கமாகவும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கருத்துக்குள்ள நான் உள்ள போக விரும்பல. ஸோ இப்போ அந்த காலத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சன்லைட் எப்படி நமக்கு கிடைக்குது, அது போக ஒரு ஏர் ஃப்ளோ எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் வென்டிலேஷன் பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து எல்லா பில்டிங்ஸுமே வந்து கட்டியிருந்தாங்க. அந்த அன்னைக்கு இன்னைக்கு மாதிரி ரொம்ப நெருக்கத்துலாம் வந்து அன்னைக்கு ஆர்கிடெக்சர்ஸ் இல்லை. ஸோ இன்னைக்கு தான் வந்து கமர்ஷியலாக உருவானதுக்கப்புறம் இன்னைக்கு வென்டிலேஷன் இல்லாமலே பில்டிங் கட்டுறது, ஸோ அதுக்கப்புறம் மணி மைண்டட் திங்ஸ்க்காக ஜன்னலே இல்லாமல் கட்டிட்டு எனக்கு இவ்வளோ வாடகை வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இப்போ தான் நம்ம பார்க்குறோம். முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது. ப்ராப்பராக ஒரு வீடு அப்படின்னா சன்லைட் எங்கே கிடைக்குது, ஸோ நமக்கு காற்று இங்கே கிடைக்குது, அந்த காற்றோட அளவை எப்படி மெஷர் பண்ணி கட்டினாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த விஷயங்கள் என்கிட்ட நிறைய பேர் கேட்டனால அதை பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக நான் ரொம்ப டீட்டெயில்டாக செக் பண்ணி இந்த வீடியோ கொடுக்குறோம். சரி, அந்த சன்லைட் அண்ட் வென்டிலேஷன் நம்ம நிறைய சொல்கிறோமே, இது வந்து வாஸ்துவா அப்படின்னா சயின்டிஃபிக் வாஸ்துன்னு நிறைய பேர் இன்னைக்கு சொல்கிறாங்க. வாஸ்துங்கிற ஒரு காமன் டேர்ம், ஆனால் அதில் நல்லதும் நிறைய இருக்குது. எதனால அப்படின்னா நிறைய இடத்துல வந்து இது இல்லைன்னா இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆமாம், ஏர் ஃப்ளோ இல்லை அப்படின்னா பிரச்சனை வரத்தானே செய்யும். சரி, சன்லைட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஏன்னா யூவி ரேஸ் பாக்டீரியா வந்து கில் ஆகிறதுக்கான சான்சஸ் கம்மி. ஸோ அப்போ பாக்டீரியாவோட பெருக்கத்தில் ஏதோ ஒரு டிசீஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதெல்லாம் தான் வந்து ஒருத்தருக்கு பிஸ்னஸ், ஆனால் நமக்கு அது சயின்ஸ். அதனால தான் முன்னாடி சொல்லுவாங்க ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னா என்ன அப்படின்னா அதிகமான சன்லைட் ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு இடமா அது இருக்கும். ஸோ சன்லைட் அதிகமாக ரிசீவ் ஆச்சு அப்படின்னா மென்டலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் யூவி ரேஸ் நமக்கு வந்து கிடைக்கும், அல்ட்ரா வயலேஷன் ரேஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது. ப்ளஸ் வந்து பாக்டீரியெல்லாம் கில் பண்ணக்கூடியதுக்காக ஈஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கிழக்கு பார்த்த வீடு ரொம்ப ராசி அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடியதுக்கான காரணங்கள் இந்த சயின்டிபிக் காரணங்கள் தான். அதுக்கடுத்து விண்டோஸ் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து நார்த் ஈஸ்ட் சைடில் அதிகமாக வச்சிருப்பாங்க. எதனால அப்படின்னா அதிகமான டேலைட்டை வந்து கவர் பண்ணும் அப்படிங்கிறது தான். ஸோ வீடு எப்போவுமே வந்து வெளிச்சமாக பிரகாசமாக இருக்குது, பிரகாசமான வீடு, இது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நார்த் ஈஸ்ட் சைடில் நம்ம விண்டோஸ் வைக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து ரொம்ப பெரிய விண்டோஸ் எல்லாம் வைக்கிறாங்க. அது சன்லைட் அதிகமான இது அக்சஸ் கொடுக்கறதுக்காகவும், வெளிச்சமாக இருந்தால் நம்ம மைண்ட் செட்டும் கொஞ்சம் ஹாப்பியாகவும் ஸோ ஒர்க் ஆக்டிவாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த இதை சயின்ஸ் ரீதியாக பார்த்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் கிச்சன் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஈஸ்டில் வந்து வச்சுருப்பாங்க. எதனால சவுத் ஈஸ்டில் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ தென் கிழக்கில் வைக்கிறதுக்கான காரணம் அந்த புகையெல்லாம் வந்து அதிகமாக வெளியில் போகிறதும் சரி, வீட்டுக்குள்ள ஹீட் வந்து வராது அப்படிங்கிறதுக்காக தான் தென்கிழக்கில் வந்து கிச்சன் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து சயின்ஸ் ரீதியாக பார்க்கும்போது வீட்டில் சமைக்கிற அந்த குக்கர்லேருந்து வர விசிலாக இருக்கட்டும், இல்லை நம்ம பாயில் பண்ணும்போது வர்ற ஹீட்டாக இருக்கட்டும், அதெல்லாமே வீட்டுக்குள்ளே வராமல் அது வென்டிலேஷன் இருக்கிறப்ப அது வெளியில் போயிடும். ஸோ ஜன்னல் வழியாக வெளியில் போயிருங்கிறதுக்காக ரேஸ் இப்படி வராமல் இப்படி ட்ராவல் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பெரும்பாலான டாய்லெட்ஸ் எல்லாம் எப்படி வச்சிருந்துருக்குறாங்க அப்படின்னா நார்த் வெஸ்ட்லேயும் சவுத் வெஸ்ட்லேயும் வச்சிருக்கிறாங்க, வடகிழக்குலையும் தென்கிழக்குலையும் வச்சிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸ்மெல் எதுவும் வீட்டுக்குள்ள வராம அதுக்கப்புறம் ஒரு ப்ரைவசி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்காங்க. முன்னாடிலாம் தனியாக வெளியிலையும் இண்டிபெண்டாக வச்சிருப்பாங்க, அதுவும் நார்த் ஈஸ்ட் சவுத் ஈஸ்ட்ல வச்சிருப்பாங்க. ஏன்னா பெரியவங்க அவங்கெல்லாம் யூஸ் பண்ணும்போது தடுமாறாம வெளிச்சமா இருக்கணும் அந்த இடம் அப்படிங்கிறதுக்காகவும். ஸோ இப்போ இன்னைக்கு தான் நம்ம நிறைய லைட்டு, மாடர்ன் லைட்ஸ் இதெல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கெல்லாம் வந்து அது சுத்தமாக கிடையாது, லைட்டே இருக்காது. மேக்ஸிமம் லைட் வந்த பீரியட்லாம் ரொம்ப சிமிலர் தான். ஸோ நம்ம வந்து சயின்ஸ் ரிலேட்டடாக நம்ம இந்த ஆர்கிடெக்சர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளால் இந்த ரிசர்ச் மூலிமா நம்மளால் பார்க்க முடியுது. பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா சவுத் வெஸ்ட்டில் தான் அதிகமாக வச்சிருந்துருக்குறாங்க. சவுத் வெஸ்ட்டில் வச்சிருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன சொல்லுவோம், அதிகமான காற்று வரணும், அது ஹாலில் மட்டும்தான். ஸோ பெட்ரூமில் அளவான காற்று வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ்லாம் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்குலாம் நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சர் நார்மலாக இருக்கணும். சரி, ரூம் டெம்பரேச்சர் நார்மலாக இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பெட்டர் ஸ்லீப்பும் ஒரு நல்ல மைண்ட் செட்டும் ஜென்ரேட் ஆகும் அப்படிங்கிறதுக்காக பெட்ரூம் எல்லாம் சவுத் வெஸ்ட்ல தான் அதிகம் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது பிரமிப்பாக தான் இருக்குது. இதெல்லாம் வாஸ்துன்னு சொல்றதை விட சயின்ஸ் அப்படின்னு சொல்றது ரொம்ப பொருத்தமா இருக்கும். ஸோ வாஸ்துவோ சயின்ஸோ what ever, நீங்க வந்து ஒரு சில விஷயங்கள் நேச்சுரலோட வாழ கத்துக்கணும். அது நேச்சுரலான விஷயம் என்ன அப்படின்னா காற்றா இருக்கட்டும், நமக்கு வர்ற சன்லைட்டா இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக அவசியம். நீங்கள் கட்டும்போது ரொம்ப யாரோ தானே இருக்கிறாங்க, நம்ம கட்டி விட்டா போதுமே, நம்ம வாடகை வாங்க போகிறோம் அப்படின்னு கட்டுனீங்க அப்படின்னா அவங்களோட பர்சனல் லைஃபும் நல்லா இருக்காது. அடிக்கடி ஒரு ரெண்ட்டுக்கு ஒரு ஆள் வர்ற மாதிரி தான் இருக்கும். அது உங்களுக்கும் பிரச்சனை, அது அவங்களுக்கும் பிரச்சனை, அந்த ப்ராப்பர்ட்டியும் பிரச்சனை. அப்போ நீங்கள் இதெல்லாம் ஒரு சயின்ஸை செக் பண்ணி பண்ணா அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. So air flow and wind direction அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராபப்ளி இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளோட விண்ட் டைரக்ஷன் எங்கே அப்படின்னா சவுத் வெஸ்ட் இல்லாட்டி நார்த் வெஸ்ட்டில் தான் அதிக விண்ட் டைரக்ஷன் இருக்குது அப்படின்றது நம்ம பார்க்குறோம். ஸோ இதே தான் வந்து வாஸ்துன்னு சொல்கிறதுலையும் அவங்க ஃபாலோ பண்ணுற ஒரு விதியாக வச்சிருக்கிறாங்க. South west and north west அப்படின்னு நிறைய டைரக்ஷன்ஸ் இதை வச்சு தான் அவங்க சொல்லுவாங்க. கிராஸ் வென்டிலேஷன் டிசைன் பண்ணா அப்படின்னா ஏர் சர்க்குலேஷனும் ஸோ பாடி டெம்பரேச்சர் பர்ஃபெக்டாக இருக்கும், நீட்டாக இருக்கும், கம்மியாகவும் அதிகமாக இல்லாமல் மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் கிராஸ் வென்டிலேஷன் டிசைன் பண்ணி இந்த சைட்லேருந்து வந்த ஏர் இப்படி போகும் அப்படின்னு நிறைய ஆர்கிடெக்ட்ஸ் கேட்டிங்கன்னா கம்பல்சரி அதுக்கான ரீசன் எக்ஸாக்டாக சொல்லுவாங்க. அவங்க எல்லாமே சயின்ஸ் அப்படிங்கிறத ரொம்ப செக் பண்ணி நம்ம வந்திருப்பாங்க. காற்று இப்படி அடிக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏர் ஃப்ளோ வெளியில் போகிற மாதிரி, ஈவன் கிச்சனாக இருக்கட்டும், ஈவன் பாத்ரூம்ஸாக இருக்கட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் நம்ம விண்ட் டைரக்ஷன்ஸ் இதெல்லாம் நம்ம எந்த இடத்துல அப்படிங்கிறது பார்த்து பண்ணுறதுக்கான ரீசன் அதுதான். ஸோ நிறைய பெரிய எம்என்சிஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்குறாங்க அப்படின்னாலே ஜியோபதிக்காக எப்படி இருக்குது, ஸோ அந்த இடத்துல ஜியாலஜிக்கலாக எந்த மாதிரிலாம் ரேஸ் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு ஆய்வு பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு ஃபேக்ட்ரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதை அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. சில ஆர்கிடெக்ட்ஸ் ஹோம் பில்ட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லாவே அது தெரியும். அவங்களாம் ரேஸ் அந்த கால்குலேட் பண்ணி இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குது, ஸோ இப்படி இருந்தால் நல்லது, பட் ஆனால் இந்த இடம் அதுக்கு பொருத்தமான இடம் இல்லை, இது மாதிரி இருக்குது, விண்ட் டைரக்ஷன் இப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப ப்ரிலிமினரியாக இருக்கிறவங்க, இல்லை நார்மலாக வீடு கட்டினா போதும், ரொம்ப ஹரிபரியாக இருக்கிறவங்க அந்த மாதிரி தான் இந்த எத்திக்கல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இதைத்தான் வந்து சைக்காலஜி அண்ட் கம்ஃபர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதை நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கும்போது வாஸ்து சரியில்லைன்னா உங்களுக்கு உங்கள் மூளை வேலை செய்யாது, உங்கள் வீடு சரியான அமைப்பு இல்லைன்னா உங்கள் தொழில் நல்லா இருக்காது, ஹெல்த் இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான எக்ஸாக்ட் ரீசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேசஸாக இருந்தால் பொதுவாகவே வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரெடியூஸ் ஆகும். ஏன்னா ஏர் ஃப்ளோ இருக்கும், ஸோ நேச்சுரல் சன்லைட்ஸ் இருக்கும், அப்போ நம்ம திங்கிங் பவர் நல்லா இருக்கும், பிரைட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ரியலான ஃபேக்ட். சரி, பெட்டர் லைட்டிங் இருந்தால் என்ன இருக்கும் அப்படின்னா பெட்டர் மூடு நல்லா இருக்கும், நம்ம டீப்பாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம பகல் நேரத்தில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறோம், நைட் நேரத்தில் ஸ்லீப்பி மூடுக்கு போயிடுறோம். ரீசன் வந்து என்னென்னா லைட் அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட் தான். ஸோ ஏர் அப்படிங்கிறது இருந்தாலும் லைட்டு இருக்கிற நேரத்தில் தான் நம்ம ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். ஸோ ரூம் பிளேஸ்மெண்ட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ரூம் அப்படின்னா நமக்கு ஒரு ப்ரைவசி இருக்கணும். அதுதானே நம்ம ஒரு எங்கெங்கேயோ திரியிறோம், அலையிறோம், வர்றோம், நம்ம ப்ரைவசியாக இருக்கக்கூடிய நடது. ஹால் அப்படின்னா கூட நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஃபேமிலியில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அப்பா அம்மா, ஸோ மாமனாராக இருக்கட்டும், மாமியாராக இருக்கட்டும், இல்லை அண்ணன் அண்ணி, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த ஹால்குள்ளே இருப்பாங்க. ஆனால் இண்டிவிஜுவலாக நம்ம ரூம் அப்படின்னு வரும்போது மட்டும்தான் பெட்டர் பிளேஸ்மெண்ட்டு ப்ளஸ் ப்ரைவசி நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். நம்ம கம்ஃபர்ட்டாக இந்த இடம் எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது இந்த ரூமில், ஸோ இந்த இடத்துல தான் நான் டேபிள் போட்டு உட்காந்துருப்பேன், ஏன்னா நல்ல எனக்கான எனர்ஜி இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு காரணம் பெட்டர் பிளேஸ்மெண்ட். ஸோ வாஸ்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் சயின்ஸை பொறுத்தவரையிலும் அப்படின்னா ஃபிசிக்கலாகவும் நம்ம மென்டலாகவும் நம்ம ஸ்டெடியாக இருக்கணும் அப்படின்னா நேச்சுரல் சயின்ஸ் அப்படிங்கிறத நம்ம எந்த அளவு நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்காக நாங்கள் ஒரு சின்ன சின்ன ரிசர்ச் எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய வாஸ்து கன்சல்டன்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்தோம். அவங்கெல்லாம் நிறைய விஷயம் சொன்னாங்க. அதில் நாங்கள் அந்த வாஸ்து இன்ஜினியர்னு ஒருத்தர் இருந்தார், கிருஷ்ணராஜன். அவரோட கைடன்ஸில் நாங்கள் நிறைய விஷயம் எடுத்துக்கிட்டோம். அவர் நிறைய வாஸ்து வந்து சயின்ஸ் ரிலேட்டடாக நிறைய கனெக்ட் பண்ணி சொல்லியிருந்தார் எங்கள்கிட்ட. ஏன்னா நாங்கள் ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேத்துக்கு மேலே ரிசர்ச் பண்ணதில் ஸோ வாஸ்து கிருஷ்ணராஜன் இருந்து எங்கள்கிட்ட வந்து நிறைய அவர் சொல்கிறதே வந்து வாஸ்துங்கிறதே ஒரு சயின்ஸ் தாங்க. நிறைய பேர் வந்து அது அஸ்ட்ராலஜியாக ஸோ கன்வெர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் ஸ்பாயில் பண்ணிடுறாங்க. பட் இது வந்து ஒரு சயின்ஸ் மட்டும்தான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு ஒரே ஒருத்தர் மட்டும்தான். ஸோ அதனால அவரோட உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் தாராளமாக அவர்கிட்ட கூட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஃபைனலாக வந்து வாஸ்துவோட ரூல்ஸ் எல்லாம் நம்ம கம்பல்சரி நம்ம பார்க்கணுமா அப்படின்னா தயவு செஞ்சு வாஸ்து ரூல்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கிடையாதுங்க. சயின்ஸோட ரூல்ஸ் மட்டும்தான் இருக்குது. அதுவும் நம்ம இயற்கையாக வாழ்றதுக்கு சன்லைட் யூஸ் பண்ண போகிறோம், ஸோ ஏர் யூஸ் பண்ண போகிறோம், இது மட்டும்தான் நமக்கு இன்னைக்கான தேவை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால நான் வீடெல்லாம் கட்டிட்டேன் அப்படின்னா தயவு செஞ்சு பயப்படவே பயப்படாதீங்க. எல்லாத்துக்குமே மாற்றி அமைக்கிறதுக்கோ இல்லை நம்ம ப்ளசண்ட்டாக வச்சுக்கிறதுக்கோ நிறைய ஐடியாஸ் இன்னைக்கு இருக்குது. ஸோ அதனால யாராவது சொல்லிட்டாங்க நான் உடனே இடிச்சிட்டேன் அதெல்லாம் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு பண்ணாமல் செக் பண்ணி பாருங்க. பாசிபிலிட்டிஸ் இன்னைக்கு நிறையா இருக்குது. இன்னைக்கு மாடர்ன் ஆர்கிடெக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி எல்லா ரூல்ஸையுமே எனக்கு தெரிஞ்சு ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏர் ஃப்ளோவாக இருக்கட்டும், எனர்ஜி எஃபிஷியன்சியாக இருக்கட்டும், அந்த அதுக்கப்புறம் பெட்டர் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், இன்னைக்கு நிறைய விஷயங்கள் மாடர்ன் ஆர்கிடெக்சரில் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயம் தெரிஞ்சவங்களா பார்த்து நீங்கள் ஒரு ஆர்கிடெக்சர் செலக்ட் பண்ணி ஸோ அவங்கள நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் அந்த ஆர்கிடெக்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா சம் அதர் இன்ஜினியர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் நீங்கள் செக் பண்ணுங்க. வாஸ்து கன்சல்டன்ட்ஸ்னு இருக்கிறாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட வந்து அஸ்ட்ராலஜியாக போய் தயவு செஞ்சு கேட்டு மூட நம்பிக்கைகளுக்குள்ள தயவு செஞ்சு உள்ள போகாதீங்க. வாஸ்து அப்படிங்கறது ஒரு சயின்ஸ் பிலீவா யார் உங்களுக்கு சொல்றாங்களோ அவங்கள மட்டும் தயவு செஞ்சு பாருங்க. ஸோ கோயிலை கோயிலா பாருங்க, வீடை வீடா பாருங்க. இதுதான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதை இது மாதிரி இருக்கணும், இது அது மாதிரி இருக்கணும்னு சொல்றது காலத்துக்கு உகந்தது அல்ல, ஒத்தும் வராது. நாங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் எங்கள் சேனலில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, பணம் இருந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இடத்த வாங்கிட்டோ இல்லை வீடை கட்டிட்டோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் நாங்கள் பார்க்குறோம். ஸோ அந்த கஷ்டங்கள் இல்லாமல் அவங்க நல்லா வாழணும் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது மட்டும் போதாதுங்க, அறிவும் தேவை. அந்த அறிவு அப்படிங்கிறதுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த சேனலில் நாங்கள் கொடுத்துக்கிட்டே வரோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரே ஒரு ஆதரவான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இப்போ புதுசாக வீடு வாங்குறேன், ஃப்ளாட் வாங்குறேன், இல்லை பிளாட்ஸ் வாங்குறோம், இல்லை இடம் வாங்குறோம்னு சொல்கிறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புறோம். சரி, இல்லை எனக்கு இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க, இல்லை இது கரெக்டாக தப்பா, இல்லை நீங்கள் சொன்ன விஷயம் தப்பு அப்படின்னா கூட தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆதரவு எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.